கர்த்தரை சேவிப்பது அப்படின்னா வெளிப்பாட்டில் சேவிக்கிறது, வெளிப்பாட்டு அறிவில பின்பற்றுவது. ஆமென். ஆண்டவர் உங்களுக்கு ஒன்னு ரெண்டு சின்னதா சொல்லி கொடுத்திருப்பார். அதை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஆமென். என்னால சொல்ல முடியும், என்னுடைய வாழ்க்கையினுடைய பெரும் பகுதியான காரியங்களை நான் கர்த்தரிடத்திலிருந்து படிச்சிருக்கிறேன். கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்கிற நிச்சயம் எனக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். இன்ன வரைக்கும் அந்த கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற அந்த ஸ்தானத்தை விட்டுட்டு நான் காலை எடுத்து வச்சதில்லை என்பதுல எனக்கு ஒரு தைரியம் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். அப்ப எஸ்தர் என்ன கற்றுக் கொடுக்கிறாள்? எஸ்தர் எப்படிப்பட்ட ரியாக்டர், எப்படிப்பட்ட செயலை செய்வதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிற இருதயம் அவளுக்கு இருந்தது. ஒரு காலத்துல மொர்தெகாயினுடைய இடத்திலே அவன் வீட்டிலே வளர்ந்த பொழுது, வளர்ப்பு பெண்ணாய் இருந்த பொழுது எப்படி இருந்தாலோ, இப்ப இடம் மாறிடுச்சு. இப்ப என்னவாயிட்டா? அரண்மனைக்கு பிரவேசித்துட்டா. இப்ப என்னவாயிட்டா? ராஜ ராஜ ஸ்திரியா மாறிட்டா. கிரீடம் வந்துருச்சு அவளுக்கு, கனம் வந்துருச்சு, அதிகாரம் வந்துருச்சு, புகழ் வந்துருச்சு. ஆனாலும் இடம் மாறினாலும் நல்லா கவனிக்கணும். ஒரு காலத்துல மொர்தெகாயினுடைய இடத்துல இருந்தவ அரண்மனைக்குள்ள போய் இடம் மாறிட்டாலும் அவருடைய குணம் மாறல. அல்லேலூயா. அவருடைய ஸ்தானம் மாறிடுச்சு, ஸ்தானம் மாறிடுச்சு, அவருடைய குணம் மாறல. அல்லேலூயா. பிரியமானவர்களே, சில பேரெல்லாம் கொஞ்சம் உயர்த்தப்பட்டவன போதும், கொஞ்சம் சில காரியங்கள் ஆசீர்வாதம் பார்த்தோன போதும், சில சில நன்மைகளை பெற்றுக்கொண்டவன போதும், அவங்களுடைய இருதய மன மேட்டிமையினால் நிறைந்து விடுகிறது. தாழ்மை அவர்கள் விட்டு விலகி காணாமல் போய் விடுகிறது. ஆனால் எஸ்தர் எப்படிப்பட்டவள்? இடம் மாறிடுச்சு. சாதாரண ஒரு இடத்திலிருந்து அரண்மனைக்கு போயிட்டா. ஸ்தாரான ஒரு ஸ்தானத்திலிருந்து எப்ப எங்க போயிட்டான்னா அகாஸ்வேருனுடைய மனைவி என்கிற ஸ்தானத்துக்கு போயிட்டா. அப்படி இருந்தா கூட ஒரு நாளும் எஸ்தருடைய குணம் மாறல, எஸ்தருடைய குணம் மாறல.